Zubair, Zubair, <laughs> hello. வாங்க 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 வாங்க. இந்த வீட்டில் சின்ன வேலை ஒன்று செஞ்சு கொண்டு, அவசரமாக சின்ன வேலைன்னு செஞ்சு கொண்டு இருந்துக்கோங்க. டக்குன்னு வேலையை முடிச்சிட்டு வரேனா. <laughs> Okay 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 okay. அதை காட்டி உங்களோட பேசிக்கொண்டு நிற்கிறது எங்கட மகன் அனுப்புவேன். ஆ? ஒரு நிமிஷம் நில்லுங்கோ, கோவிச்சு கொள்வானோ. மகன் அனுப்ப டக்குன்னு சொல்லி நீங்கள் மகனோட பேசிக்கொண்டு நில்லுங்களே, டக்குன்னு வாரேன். Okay okay okay, no problem, no problem, okay. Mahen Mahen, இந்த எங்கிட்ட தூரத்து சொந்தம் கொண்டாக மாமன் வந்தி உனக்கு மாமாவாகு. இந்த நான் சின்ன வேலையும் செஞ்சு செஞ்சே இந்த நான் வர காட்டியும் கொஞ்சம் பேசிக்கொண்டு இல்லையா அவரோட.
ஆ ஆ ஆ, சரி சரி.
டக்குன்னு போவா. சரி, நீ பாண்டி சொல்லி போன குத்தி குத்திக்கா போ போ போ, அந்த மனுஷனோட பேசிக்கொண்டு இல்லை கொஞ்ச நேரம். நான் வர காட்டி.
மனுஷனுக்கு நிம்மதியாக இருக்கிறது யாரும் சரி பேசி கலட்டியா இருக்கும்.
Uncle. <laughs> Okay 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 okay. <laughs> How are you? Huh? How are you? <laughs> I am fine, I am fine. <laughs> Right, right. What's your name? Huh? What's your name? <laughs> My name is Rifkan. <laughs> Okay, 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 okay. How old are you? 25 years old. Very good, very good. English எல்லாம் இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு, ஆ? நல்லா படிச்சிக்க வாக்கு. <laughs> எவ்வளோ தூரத்துக்கு படிச்சிக்க நீங்கள்? உங்களோட அளவுக்கு படிச்சிக்க அங்கிள், உங்களோட அளவுக்கு படிச்சிக்கி. ஏன் அளவுக்கு? உங்களுக்கு எப்படி தெரியும் நான் எவ்வளோ படிச்சிக்கேன்னு சொல்லி? எப்படி சொல்லி ஏன் அளவுக்கு தான் படிச்சிக்க நீங்களும்? இல்லை, நானும் உங்களோட மாதிரி தான் லேசான கொஞ்சத்தையும் அப்படி ஃபஸ்ட்டுக்கு இங்கிலீஷால் பேசிட்டு தெரியாதெல்லாம் பிறகு தமிழால் பேசியே உங்களை மாதிரியே தான் நானும். எங்கேண்டா வீட்டுக்கு வந்த விருந்தாளி இங்கிலீஷால் எதுக்கு டோக் தர பார்த்தவர். நானும் இங்கிலீஷால் விட்ட டோக் கொண்டு சும்மே மாறிட்டாரு. உனக்கு தெரியுமா அது யாருன்னு சொல்லி? அவர் யாருன்னு எனக்கு தெரியா. இந்த யாரே நீ அவரு? யாரு யாரு? அடே, உன்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் பேசிக்க பொடியண்ட வாப்படா. இல்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு காலில் கையில் புதால கொலையில கல்யாணம் மட்டும் பேசி வச்சு அதே நாசமாக்கிட்டான். தங்கச்சிக்கு மறுபடியும் புதுசா ஒரு கல்யாணம் ஒன்று பேசி கல்யாணம் முடிக்க காட்டியும், கல்யாணம் முடிக்க காட்டியும் உனக்கு கல்யாண பேச்சில் இதுக்கு போறோம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts, D D D.